அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். இன்றைய தினம் பஞ்சமி. வாராகி அன்னையினுடைய துவாதச நாமங்களை இன்றைய தினம் கேட்டு அர்ச்சனை செய்யும் போதோ அல்லது படித்து அர்ச்சனை செய்யும் போதோ மிகவும் சிறப்பு. அந்த நாமங்களை நாம் இப்போ பார்க்கலாம். ஸ்ரீ பஞ்சமி நமஹா, ஸ்ரீ தண்டநாதேஸ்வரி நமஹா, ஸ்ரீ சங்கேதா நமஹா, ஸ்ரீ சமயேஸ்வரி நமஹா, ஸ்ரீ சமய சங்கேதா நமஹா, ஸ்ரீ வாராகி நமஹா, ஸ்ரீ போத்ரிணி நமஹா, ஸ்ரீ சிவா நமஹா, ஸ்ரீ வார்த்தாலி நமஹா, ஸ்ரீ மகாசேனா நமஹா, ஸ்ரீ ஆக்ஞா சக்கரேஸ்வரி நமஹா, ஸ்ரீ அக்னி நமஹா. இப்படி நாம் இந்த துவாதச நாமங்கள், அதாவது 12 நாமங்கள், இந்த நாமங்களை சொல்லி இன்றைய தினம் குங்குமார்ச்சனை வாராகி அன்னைக்கு செய்யும்போது எல்லா விதத்திலும் நமக்கு நன்மை பயக்கும். பஞ்சமி அன்று மட்டுமே இல்லாமல் இந்த நாமங்களை நாம் தினம்தோறும் உச்சரித்து வந்தால் கூட வாராகி அன்னையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். இந்த நாமத்தை பஞ்சமிகளில் முக்கியமாக நாம் உச்சரிப்பது ரொம்பவே சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைய தினம் இந்த நாமாவை சொல்லி குங்குமார்ச்சனை செய்வது மேலும் சிறப்பை உண்டாக்கும். நன்றி.